நம்ம செகண்ட் பேட்ச் வந்து எள்ளு வாங்கி அரைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோ எள்ளுக்கு ஒன்றரை கிலோ கருப்பட்டி போட்டிருக்கோம். இது வந்து போன தடவை வந்து நம்ம வந்து செவன் ஹெச்பி மிஷினில் அரைச்சோம். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹெச்பி, அதாவது வாகை மரத்தில் செஞ்ச மிஷின் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் அரைக்கிறதோட வாகை மரத்தில் செஞ்ச, அதாவது இந்த செக்கு கான்செப்ட்டு அதில் அரைக்கிறனால எண்ணெயோட குவான்டிட்டி வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் குவாலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் இப்போ நம்ம எல்லாமே டெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறனால நம்ம மிஷின்லேயும் செக்லேயும் வந்து நம்ம மாற்றி மாற்றி அரைச்சி செக் பண்ணிகிட்டு இருக்கோம், எதில் வந்து பொருள் நல்லா தரமாக போகுது அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே வந்து நான் எனக்கு எங்கள் வீட்டுக்குன்னு நான் எப்படி பத்து வாங்குறேனோ அதே மாதிரி தான் நான் வந்து கஸ்டமருக்கு ஒரு பொருள் டெலிவரி பண்ணும்போது அதே குவாலிட்டியில் போகணுங்கிறதுக்காக நான் வந்து ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துட்டு தாங்க அனுப்புகிறேன். அதேமாதிரி நான் எல்லாமே மேக்ஸிமம் கண்ணில் என்னால் பார்த்துட்டு அதை தான் நான் டெலிவரியும் கொடுப்பேன். என்ன ஏதாவது ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் வந்து அந்த பொருளை நான் டெலிவரி பண்ண மாட்டேன். ப்ளஸ் வந்து அந்த பொருளை நானுமே சாப்பிட மாட்டேங்க. அதனால தான் ஒவ்வொரு பொருளும் என்ன எங்கள் வீட்டுக்கு நான் எப்படி பார்த்து வாங்குறேனோ அதே மாதிரி பார்த்து வாங்குறேன். ஸோ இதெல்லாம் உணவுப் பொருள் சம்மந்தமானனால நம்ம வந்து எல்லா இதுலேயுமே நம்ம நல்ல குவாலிட்டியில் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நல்ல தரமான எள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருப்பட்டி இதில் தான் நம்ம வந்து எண்ணெய் செய்கிறோங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வாங்குகிற எண்ணெய் வந்து கருப்பட்டி போட்டு அரைக்கிறதுனால நமக்கு கெட்டே போகாது. ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டினால நீங்கள் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் நீங்கள் வச்சுக்கிட்டாலும், ஆனால் அந்த ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து பதப்படுத்துகிற விதம்னா கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாது. மிஷின் இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மணி நேரம் கழித்து தான் எண்ணெய் வந்து ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் மிஷின் அதாவது செவன் ஹெச்பி மிஷினில் போட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது நிமிஷத்துலேயே வந்துருங்க. ஆனால் இந்த மரச்செக்கில் போட்டு ஆட்டுறதுனால நமக்கு ஒரு மணி நேரம், அதாவது பத்து கிலோவுக்கே நமக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. அங்கே மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து கிலோவுக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க. இவங்க வந்து பத்து கிலோவுக்கு முந்நூறுபா வாங்குறாங்க. அதாவது அவங்க ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி ரூபா, இவங்க வந்து ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் வாங்குறாங்க. ஒரு மணி நேரம் கழித்து நமக்கு வந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எண்ணெய் வந்து இதில் வந்து நமக்கு செக்கில் ஆட்டுறதுனால நமக்கு அதோட ஹீட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எண்ணெயோட குளிர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் மிஷினில் ஆட்டும் போது பார்த்திங்கன்னா அதோட ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். ஹீட்னா சிலவங்க எண்ணெயை ஹீட் பண்ணி அடுத்ததோட யூஸ் பண்ணால் எந்த கான்செப்ட் வருமோ அந்த கான்செப்டில் நம்ம இதிலே ஹீட் ஆயிடுச்சுன்னா அப்போ அது செகண்ட் டைம் ரீயூஸ் பண்ணுற கணக்கு தாங்க வரும். அதாவது இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம இப்போ இந்த தடவை செக்குக்கு வந்திருக்கோம். ஒரு தடவை நம்ம டெஸ்டிங் பண்ணும்போது அதில் உள்ள குறைகள் எல்லாமே நம்ம அடுத்த தடவை வந்து நம்ம சரி பண்ணி அதுக்கப்புறம் நல்ல பொருளை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு வாளியில் நமக்கு வந்திருக்கு. ரெண்டு வாளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாளியோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணூற்றம்பது கிராம் வந்துச்சு. ரெண்டு வாளி எண்ணூற்றம்பது கழிச்சிட்டிங்கன்னா நமக்கு ஒம்பது லிட்ரு கணக்கிட்ட வருதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த எள்ளு புண்ணாக்கு வந்து பத்து கிலோ எண்ணூறு கிராம் இருக்குது. அரைச்சி வச்ச வாளியை வந்து அப்படியே நல்லா வெயிலில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு ஒரு நாலு நாள் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாலு நாள் கழித்து இதை வந்து நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி பண்ண போகிறோம்.